திருச்சிற்றம்பலம். சிவபிரகாச சுவாமிகள் வழங்கிய நால்வர் நான்மணி மாலை. நால்வர் யாருன்னா திருஞான சம்பந்த பெருமான், நாவுக்கரச பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசக சுவாமிகள். இவங்க 4 பேரும் அவங்கள பற்றி அவங்கள வந்து 4 மணிகளாக சொல்கிறாங்க. அதாவது முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். இந்த வகையில் மாலை தொடுத்த மாதிரி இவங்க 4 பேரை பற்றி புகழ்ந்து பாடுறாரு 4 மணி மாலையாக. அதில் மொதல் பாடலில் ஞானசம்பந்த பெருமானை பற்றி சொன்னார். அவர் ஞானப்பாலை உண்டு, அந்த ஞானப்பால் வந்து நமக்கு தேவார பாமாலையாக வந்து கிடச்சிது. அந்த பாமாலைகளை பாடுறதன் மூலமாக நம்ம வீடு பேரை அடையலாம் அப்படிங்கிறத சொன்னார். இந்த பாடலில் நாவுக்கரசு பெருமானை பற்றி பாடுறாரு. வீட்டிற்கு வாயிலெனும் தொடை சாத்தும் சொல்வேந்தா, பொது ஆட்டிற்கு வல்லன் ஒருவருக்கு ஞான அமுது உதவி நாட்டிற்கில்லாத குடர்நோய் நினக்கு முன் நல்கினும் என் பாட்டிற்கு நீயும் அவனும் ஒப்பீர் எப்படி இனிமே அப்படிங்கிறார். அதாவது வீடு அப்படின்னா முக்தி வீடு. அந்த முக்தி வீட்டிற்கு வாயிலாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா தொடை சாத்தும் சொல்வேந்தா. அதாவது பாடல் தேவார பாக்களா நமக்கு கொடுத்துருக்க அந்த சொல்வேந்தா திருநாவுக்கரசே அப்படிங்கிறார். இந்த திருநாவுக்கரசு அப்படிங்கிற பேர் வந்து இறைவனே அவருக்கு வச்ச பேர் திருநாவுக்கரசுங்கிறது. பொது ஆட்டிற்கு வல்லவன் யார் அப்படின்னா கனக சபையில் நடனமாடக்கூடிய சிவபெருமான். அவன் என்ன செஞ்சார், ஒருவருக்கு நாட்டிற்கு இல்லாத மாதிரி கொடுத்தாராம். என்ன கொடுத்தாரு? ஆளுடை பிள்ளையாருக்கு ஞானப்பாலை கொடுத்தாரு. இவருக்கு உனக்கு என்ன கொடுத்தாரு நீ அப்படின்னா உலகத்தில் யாருக்கும் கொடுக்க முடியாத சூளை நோயை உனக்கு கொடுத்தாரு. ஆனால் 2 பேரும் அவர் பாலை குடித்து தேவார பாக்களா திருக்கடைக்காப்புன்னு சொல்லக்கூடிய ஞானசம்பந்த பெருமான் பாடிய 1 2 3 திருமுறைகள் திருக்கடைக்காப்புன்னு சொல்லப்படும். அந்த பாடல்களை அவர் கொடுத்தாரு. உனக்கு சூளை நோயை தானே கொடுத்தாரு. ஆனால் நீயும் அவருக்கு தேவார பாடல்கள் அதான் ஒரு நேரம் கூட அப்பர் பெருமான் வந்து ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருப்பார். அதாவது சமண மதத்தை சார்ந்து இங்கே வந்து ரொம்ப அல்லல் படுவார். அப்படிலாம் இருந்தாலும் ஒரு நேரம் கூட அவர் சாமிகிட்ட என்னை ஏன்ப்பா இப்படி கஷ்டப்படுத்துகிறேன்னு கேட்டதே கிடையாது. அவர் தேவார பாடல்களாக கொடுத்தாரு. அப்படி பார்க்கும்போது 2 பேரும் ஒன்று போல தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஞான பால் உண்டவரும் பாட்டு தான் கொடுத்தாரு. நீ உனக்கு சூழி நோயை கொடுத்தாலும் நீ அந்த இறைவன் மேலே தேவார பாக்களை தான் கொடுத்துருக்க. அந்த பாக்கள் என்ன செய்யுமா, நமக்கு முக்தி வீட்டிற்கு வழி கொடுக்கும், வாசலாக அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது வேண்டுவார் வேண்டுவதே ஈவன் அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி சொல்லுவாங்க. சாமியை நம்ம என்ன வேண்டுறோமோ அதை அப்படியே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாட்கள்லாம் பாடுறதுனால நமக்கு முக்தி பேர் அடைகிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவருடைய வரலாறு என்ன அப்படின்னா, தாய் தந்தையரை இழந்ததுக்கப்புறம் தன்னுடைய தமக்கையார் திலகவதியார் கிட்ட இருப்பார். திலகவதியார்கிட்ட இருக்கும் பொழுதே அவர் சைவ சமயத்தை விட்டு சமண சமயத்துக்கு போய் தர்மசேனர் அப்படிங்கிற ஒரு பட்டமெல்லாம் கிடைக்கப்பட்டு அங்கே நல்ல ஒரு பேரும்புகளோடு இருக்கார். அங்கே இருக்கும் பொழுது திலகவதியார் திருவதிகை வீரட்டானத்து இறைவனை வேண்டி தன்னுடைய தம்பி பிற சமயம் சார்ந்துட்டாலன்னு சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கும்போது கனவுல சாமி சொல்லுவார், அம்மா நீ உன் மனக்கவலை ஒளி, உன் தம்பி நம்மை அடையும் பொருட்டு முன்னே தவம் செய்துள்ளான். அத்தவத்தில் சிறிது வலு இருந்ததுனால இப்போ அந்நிய மதத்தில் போய் இருக்கான், அவனுக்கு சூளை நோயை கொடுத்து ஆட்கொள்வோம் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுவார். இவருக்கும் அதே மாதிரி சூளை நோய் வந்துடும். அதாவது ஞான சம்பந்த பெருமானுக்கு பாலை கொடுத்து ஆட்கொள்வார், இவருக்கு சூளை நோயை கொடுத்து ஆட்கொள்வார், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஓலையை கொடுத்து ஆட்கொள்வார், மாணிக்க வாசக பெருமானுக்கு அவர் காலை கொடுத்து ஆட்கொள்வார் அப்படின்னு சொல்லப்படும். இப்படி அவருக்கு நோய் வந்த உடனே அந்த சமண மதத்து முறைப்படி மந்திர உபதேசம் அதெல்லாம் அந்த மந்திர உச்சாடனம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி பார்ப்பாங்க. அவருக்கு ஒன்றும் நோய் குறைஞ்சதுக்கான வழியே இருக்காது. அந்த கமண்டலத்தில் இருக்க ஜலத்தெல்லாம் மந்திரிச்சு குடிக்க கொடுப்பாங்களாம், மயிர்பீலியை கொண்டு தடவுனாங்களாம். இதெல்லாம் எதுவுமே அவருக்கு ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. உடனே அவங்க கைவிட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறார், தன்னுடைய சகோதரியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி தன்னுடைய உதவியாளரை போய் தகவல் சொல்ல சொல்கிறாரு. ஆனால் அந்த அம்மையார் என்ன சொல்கிறாங்க, சமணர்கள் இருக்கும் அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ தர்மசேனர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய உதவியாளர் கையோட பிடிச்சிக்கிட்டு ராத்திரியோட ராத்திரியாக இங்கே திருவதிகையில் தன்னுடைய அக்கா இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. உன்னையே தஞ்சம் அடைஞ்சு வந்துட்டேன், தமியேன் உண்மையே கதி என்று அடைந்தேன், இனி கரையேற்றும் வழியை அருள் செய்யும் அப்படின்னு சொல்லி அவங்க பாதத்தில் விழுந்து வணங்குறாரு. அப்போ திலகவதியார் தம்பியை கூப்பிட்டு கனவுல சாமி சொன்னது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி இறைவனுடைய திருவருட் செயல் இதுதான் அப்படின்னு நினச்சி இறைவனை வணங்கி அவருக்கு திருத்தொண்டு செய்யும் படி அவருக்கு பஞ்சாக்கரத்தை சொல்லி விபூதியை கொடுத்து அவருக்கு இந்த சட்டுவம்ங்கிற சொல்லக்கூடிய அந்த உழவார படையும் கொடுத்துருவாங்க. இவர் அங்கே போய் சாமிக்கு முன்னால் போய் இருந்து திருப்பள்ளி எழுச்சி அந்த நேரத்தில் அவங்க திரு அழகு மெழுகுட்டி கோலம் போடுறதுக்கு அந்த கோயிலுக்கு போகும்போது தம்பியையும் கூட்டிகிட்டே போகிறாங்க. அங்கே சாமிக்கிட்ட சன்னிதானத்தில் இருந்து வணங்கும் பொழுது இறைவன் திருவருளால் தமிழ் செய்யுள் பாடும் சக்தி அவருக்கு கிடைச்ச அந்த சூழ நோயை நீக்கும் பொருட்டு கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே அப்படின்னு சொல்லி அங்கே திருவதிகை வீரட்டானம் அந்த தலத்தில் சாமி மேலே பாட்டு பண்ணதுக்கப்புறம் அவருக்கு தன்னுடைய நோய் குறைஞ்சிரும். நோய் தீர்ந்த உடனே அவர் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறார், இப்படி நான் சமண சமயத்தில் இருந்து அந்த படுகுழியில் மயங்கி இருந்தேனே, எனக்கு இப்படி பேரின்ப அந்த சூளை நோய் வந்து என்னை வந்ததுனால நான் உன்னோட வந்து சரணடைய முடிஞ்சிச்சு, நான் உனக்கு என்ன கைமாறு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சாமி வந்து அசரீரியாக சொல்கிறாராம், அற்புத சின்மய அதிமதுரமாகிய தேவார பதிகத்தை நீ பாடினபடியால் உனக்கு நாவுக்கரசு என்னும் பேர் வழங்குக அப்படின்னு சொல்லி அசரீரியாக சொல்கிறாரு. அதிலேருந்து அவர் சமண மதம் பொய் மதம் அப்படிங்கிற இதுலேருந்து சைவ மதத்தை சார்ந்துருவார். சைவ மதத்தில் இருக்கும்போது அவருக்கு சமணர்களால் நிறைய அவருக்கு இடைஞ்சல் வரும். அந்த இடைஞ்சலெல்லாம் இறைவன் திருவருளால் அதிலேருந்து நீங்கி இருப்பார். இதெல்லாம் அடுத்த ஒவ்வொரு பாடலுக்கு மூலமாக அவங்க சொல்கிறாரு. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.